Audio Jungle. Audio Jungle.
Good morning brothers and sisters. Plus two தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து என்ன படிக்கணும், என்ன காலேஜில் சேரணும் முடிவு பண்ணி வச்சிருப்பீங்க. ரிசல்ட் வருகின்ற இடைப்பட்ட காலத்தில் கல்லூரி சேர்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தயாராக வச்சிருக்கணும் இந்த வீடியோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். வீடியோ பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் முடிந்தளவு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமையும். வாங்க வீடியோக்கு போவோம். கல்லூரி சேர்க்கைக்கு தயாராக இருக்கும் மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோரின் கவனத்திற்கு இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். மாணவர்கள் என்ன செய்யணும், பெற்றோர்கள் என்ன செய்யணுங்கிறது வீடியோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இந்த கல்வியாண்டில் கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம் மற்றும் சட்டக் கல்லூரிகளில் தங்கள் பிள்ளைகளை சேர்க்க வேண்டும் என்று உள்ளவர்கள் கீழ்கண்ட விஷயங்களை முதலில் சரி செய்து வைத்துக் கொள்வது கடைசி நேர அலைச்சலையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தும். நீங்கள் வந்து என்னென்ன செஞ்சு வைக்கணும், செய்யக்கூடாதுங்கிறது டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டுக்கான ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாக உள்ளது என்பதை அறிவோம். அதாவது ப்ளஸ் டூ தேர்வு ரிசல்ட் வந்து சீக்கிரம் வெளியிட்டுருவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்னென்ன செய்யணும்னு பார்த்துக்கோங்க. மாணவர்களின் பாஸ்போர்ட் சைஸ் கலர் போட்டோ பத்தும் ஸ்டாம்ப் சைஸ் போட்டோ நாலும் எடுத்து வைத்துக் கொள்ளவும். மேலும் அவற்றை டிஜிட்டல் வடிவிலும் வாங்கி வைத்துக் கொள்ளவும். அதாவது பாஸ்போர்ட் சைஸ் மாணவருடைய பாஸ்போர்ட் சைஸ் கலர் போட்டோ வந்து பத்து எடுத்துக்கோங்க. ஸ்டம்ப் சைஸ் போட்டோவும் நாலு எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் டிஜிட்டல் வடிவில் வாங்கி வச்சுக்கோங்க. மாணவர்கள் பேரில் வந்து எதனுடைய ஓர் ஏதேனும் ஓர் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் சேமிப்பு கணக்கு ஒன்று துவங்கி வைத்துக் கொள்ளவும். அதாவது உங்களோட வங்கி சேமிப்பு கணக்கு இருந்துச்சுன்னா வேண்டாம், இல்லைன்னா ஒரு வங்கியில் வந்து உங்களுக்கு சேமிப்பு கணக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. வங்கி கணக்கு ஐ வங்கி கணக்கு துவங்கணும்னா பான் கார்டு வந்து ரொம்ப முக்கியம். பான் கார்டு இல்லாதவங்க பான் கார்டு வாங்கி வச்சு தான் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ண முடியும். அந்த பான் கார்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் விண்ணப்பிச்சு வச்சுக்கோங்க. பிறப்பு சான்றிதழ் ஒரிஜினல் இல்லாதவங்க பஞ்சாயத்து போர்டு, நகராட்சி, மாநகராட்சி ஏதேனும் ஒன்றில் விண்ணப்பிச்சு புதிய பிறப்பு சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. ஜாதி சான்றிதழ் இல்லாதவங்களும் ஒரிஜினல் தங்கள் கைவசம் இல்லாதவங்களும் அதே சமயம் புதியது ஒன்று வாங்கி வைத்து கொள்ளவும். இந்த சான்று வந்து தற்போது கியூஆர் கோடுடன் கூடிய டிஜிட்டல் வழியில் கொடுக்குறாங்க. அது ஜாதி சான்று வந்து கியூஆர் கோடுடன் கூடிய டிஜிட்டல் வழியில் கொடுக்குறாங்க. அது இல்லாதவங்க அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சான்றிதழ் வந்து கல்லூரியில் அரசு இடஒதுக்கீடுக்கு இடம் கிடைக்க தேவை. மேலும் கல்வி உதவித்தொகை விண்ணப்பிக்கும் இது தேவை. அதாவது இந்த ஜாதி சான்றிதழ் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா இடஒதுக்கீடு, அதாவது அரசு பள்ளிக்கூடத்தில் சேரணும், இடஒதுக்கீடுக்கும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கவும் இந்த ஜாதி சான்றிதழ் ரொம்ப முக்கியம். அதனால் இல்லாதவங்க ஜாதி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இருப்பிட சான்றிதழ் இல்லாதவங்க புதியது ஒன்று வாங்கி வைத்துக் கொள்ளவும். இந்த சான்று வந்து தற்போது கியூஆர் வடிவுடன் கூடிய டிஜிட்டல் வடிவில் கொடுக்குறாங்க. இருப்பிட சான்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் தகுதியானவர்கள் வாங்கி வைத்துக் கொள்ளவும். முதல் தலைமுறையாக இருந்தீங்கன்னா, அதாவது வீட்டுக்கு மொதல் பிள்ளையாக இருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், உங்கள் வீட்டில் வேறு யாரும் வந்து பட்டதாரி படிக்கல, நீங்கள் இதை மொத மொதல் படிக்கிங்கன்னா அவங்க முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் வந்து கல்லூரி கட்டணத்தில் வந்து சிறப்பு சலுகை கொடுக்குறாங்க, முதல் பட்டதாரிகளுக்கு கொடுக்காங்க. அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வருமான சான்றிதழ் தேவை உள்ளவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அது எதுக்கு யூஸ் ஆகும்னா கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் வருமான சான்றிதழ் தேவையுள்ளவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இது கல்லூரி கல்வி உதவித்தொகை மற்றும் வருவாய் வழி தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கும் தேவைப்படுது. அப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ் தேவையுள்ள மாணவர்கள் இப்பொழுது இ சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பித்து வாங்கி வைத்துக் கொள்வோம். இந்த சான்றிதழ் இல்லாதவங்களாம் இ சேவை மையத்தில் போய் விண்ணப்பிங்க. முன்னே ரெண்டு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த சான்றிதழ் வந்து கிடச்சிரும். அப்புறம் நீட் தேர்வு மருத்துவ சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க வந்து ஃபோட்டோ, கைரேகை டிஜிட்டல் வடிவில் ஸ்கேன் செய்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தேவைப்படும். அதை இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பெற்றோர்களின் ஜாதி சான்றிதழும் அதுக்கு தேவைப்படுறதுனால அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் பெற்றோர்களுக்கான அறிவுரை, அதாவது பெற்றோர்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது இங்கே பார்க்க போகிறோம். மாணவருடைய பெயர்கள் இதுவரை ரேஷன் கார்டு அல்லது குடும்ப அட்டையில் சேர்க்காம இருந்தீங்கன்னா அதை இப்போ சேர்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் மாணவருடைய டிசி, மார்க் ஷீட்டு மற்ற எல்லா சான்றுகளையும் ஜெராக்ஸ் எடுத்து வீட்டில் அல்லது எல்லா சான்றிதழ்களையும் கணிப்பொறியில் பிடிஎஃப் வடிவில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒன்று குறைஞ்சது ஒரு பத்து சா காப்பியாச்சும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிள்ளைகள் வந்து ப்ளஸ் டூ பரீட்சை முடிவு வரும் முன்பாக தங்கள் பிள்ளைகள் எந்த கல்லூரியில் வந்து எந்த பாடப்பிரிவில் சேர்க்கணுங்கிறத பெற்றோரும் மாணவரும் நல்லா தீர்மானம் செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அப்போ ரிசல்ட் வந்தோடனே நம்ம குழம்ப வேண்டிய அவசியம் இருக்காது. மாணவர்களுடைய பெயர்கள், பிறந்த தேதி, முகவரி, பெற்றோர்களின் பெயர்கள், எல்லா சான்றிதழ்களில், அதாவது குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமை, இது எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக இணைச்சிருக்காங்களா, இதெல்லாம் பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்காங்கிறது செக் பண்ணிக்கோங்க. பெற்றோருடைய பேர்கள் எல்லா சான்றிதழ்களும், அதை குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமை எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக பெல் எழுத்து பிழை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கு சரிபார்த்து வச்சுக்கோங்க. இது தவ ஏதாவது தவறு இருந்தால் இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செயற்கை தகவல்கள் நாளிதழ் தீ தொட தொடர்புடைய இணையதளம் மூலமாக தெரிந்து வருவோம். அதாவது ஏதாவது கல்லூரியில் சேர்க்கைக்கான நியூஸ் எதுவும் வந்துச்சுன்னா செய்தித்தாள், டிவி, அதோட இணையதளம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டே வாங்க. தற்போது பெரும்பாலான கலை, அறிவியல், பொறியியல், சட்டக்கல்லூரி படிப்புகளுக்கு சேர்வதற்கு ஆன்லைன் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவர் நலனி இப்போதைக்கு all info plus YouTube channel. Thank you friends. முடிந்தவரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாருக்கும் மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.